ஆரம்பம் செய்கின்றேன் இங்கு வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்கள் மீடியா துறை சார்ந்தவர்கள் பெரியவர்கள் நண்பர்கள் வரவேற்கின்றேன் இன்றைய நிகழ்ச்சியில் சிஏஓ சார்பாக நடந்து கொண்டிருக்கும் பரப்புரை அதாவது மண்ணில் கைகள் இந்தியாவின் இதயங்கள் என்கிற தலைப்பில் ஒரு மாதமாக நடந்து கொண்டிருக்கும் பரப்புரையின் பிரஸ்மி பத்திரிகையாளர் சந்திப்பு சிஏஓ சென்னை சார்பாக மீண்டும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன் அடுத்ததாக சென்னை மெட்ரோவின் சிஏஓ மாணவி ஷேக் ஜுபேதா அவர்கள் எங்கள் கேம்பெயினுடைய கான்செப்டை விளக்க போறாங்க அனைவருக்கும் வணக்கம் சிஐஓ சில்ட்ரன்ஸ் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன் சார்பாக ஹன்சின் சாயில் ஹாட்ஸ் வித் இந்தியா மண்ணில் கைகள் இந்தியாவின் இதயங்கள் என்ற தலைப்பில் ஒரு பவர்ஃபுல் என்விரான்மெண்டல் கேம்பெயினை தொடங்கியிருக்கிறோம் தேசிய அளவில் அதாவது இந்தியா முழுவதும் ஜூன் இருபத்தி அஞ்சு முதல் ஜூலை இருபத்தி அஞ்சு வரை ஒரு மாதம் கேம்பெயினை தொடங்கி இருக்கிறோம் இந்த கேம்பெயினோட நோக்கம் என்னன்னா எங்களை போன்ற குழந்தைகள் இயற்கையை நேசிக்கக்கூடியவர்களாகவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பொறுப்பை உணர்ந்தவர்களாகவும் வளர வேண்டும் என்பதாம் இது மட்டும் இல்ல உலகம் முழுவதும் மரங்கள் காடுகள் அழிக்கப்பட்டு சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டிருக்கு மரம் தான் நம்மளுக்கு ஆக்சிஜனை தருது தான் நம்மளுக்கு மழையை பொழிய வைக்குது சோ மரங்கள் அழித்தால் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும் மழை இல்லைன்னா பூமி வறண்டு வெப்பமாகி விடும் அதனால சுற்றுச்சூழலை பாதுகாக்க மரங்கள் ரொம்ப அவசியம் அதனால்தான் மரங்களை தொடங்கிருக்கிறோம் நாடு முழுவதும் லட்சம் மரக்கன்றுகளை நடுவோம் என்ற ஒரு இலக்குடன் எங்க கேம்பெயினோட வேலையை செஞ்சிட்டு இருக்கோம் எங்க இலக்கை அடைய அதாவது பத்து லட்சம் மரத்தை நட ஒன் சைல்ட் ஒன் ட்ரீ ஒரு குழந்தை ஒரு மரம் என்ற இலக்குடன் எங்க சிஐஓ குழந்தைகள் குறைந்தது ஒரு மரத்தை நற்று பராமரிக்க உள்ளனர் இது மட்டும் இல்ல நாடு முழுவதும் மக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் எங்க கேம்பெயினோட வேலையை செஞ்சிட்டு இருக்கோம் அதுல ஒரு பகுதி தான் இந்த பிரஸ் மீட் கூட மொத்தத்துல வருங்கால தலைமுறையை இயற்கையை நேசிக்கக்கூடியவர்களாகவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பொறுப்பை மலர வேண்டும் என்பதுதான் எங்க சிஐஓவின் நோக்கம் இங்க வந்திருக்கிற மீடியா ஃப்ரெண்ட்ஸ் டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் மென்டார்ஸ் அண்ட் ஆல் அதர்ஸ் உங்க ஒரு அன்பான வேண்டுகோள் உங்க கிட்ட இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும் ஹீரோவாக வாரியராக உருவாக்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள் நன்றி சுபேதாவை தொடர்ந்து அடுத்ததாக சென்னை மெட்ரோவின் சிஐ மாணவி ஐ யாஸ்மின் அவர்கள் சுற்றுச்சூழலை பற்றி ஓரிரு வார்த்தைகள் பேசுவாங்க அனைவருக்கும் வணக்கம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதே எங்களுடைய பொறுப்பு இப்ப எங்க பரப்புறையின் முக்கிய நோக்கம் என்னன்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சுற்றுச்சூழல் பாதிப்பு எதனாலங்க ஏற்படுது அதுக்கு அடிப்படையா இருக்கிறது மூணே விஷயம்தான் தான் ஒண்ணு நீர் மாசு இன்னொன்னு நில மாசு மூணாவதா காற்று மாசு இந்த மூன்று மாசங்களும் ஏற்படுத்தும் முக்கிய காரணமே குப்பைகள் மக்கும் குப்பை மக்கா குப்பைகள் தரம் பிரிக்காம எல்லாத்தையும் ஒன்னா போறதுனால சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதலையே உருவாகிறது என்னன்னா நீர் மாசுதாங்க நம்ம குப்பை எல்லாத்தையும் ஒன்னா போடும் போது அந்த நீர்நிலைகள் ஆகிய ஆறு குளம் குட்டை ஏரி கடல் கடலை கூட நம்ம விட்டு வைக்கலங்க அதை கூட இந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு நம்ம பண்ணி வச்சிருக்கோம் இந்த மாதிரி நீர்நிலைகள்லாம் மாசடையுது அடுத்து நிலம் நிலத்துல வந்து தண்ணி போய் சேராதனால நிலத்தடி நீர் இல்லாதனால நிலம் வந்து ரொம்ப வறண்டு போகுதுங்க அதனால நிலம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதோடைய தன்மையை இழக்க ஆரம்பிச்சிடுது அடுத்து காற்று ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காற்றுல உருவாகிறது உருவாக்குறது துண்ணாச்சிருந்தாங்க அந்த துர்நாற்றம் எப்படிங்க உருவாகுது அது வந்து அந்த குப்பைகள் இருக்க நோய் தொற்று கிருமிகளும் இந்த துர்நாற்றமும் நம்மளுக்கும் பல நோய்கள் வருது இந்த பரப்புரையின் மூலம் முதலில் குழந்தைகளாகிய நாங்களே எங்களுடைய பொறுப்பை உணர்ந்து குப்பைகளில் மக்கும் குப்பை மக்கா குப்பை தரம் பிரிச்சு குப்பை தொட்டில போடுவோம் இதை கண்டிப்பா நாங்க மக்கள் மத்தியில கொண்டு வருவோம் நிச்சயமா கொண்டு வருவாங்க ஏன்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு எங்களுடைய பொறுப்பு ஜெய்ஹிங் அடுத்ததாக சென்னை மெட்ரோவின் சிஐஓ மாணவி ஏ ஃபர்சானா அவர்கள் எங்கள் மிஷனை அதாவது பணிகளை விளக்குவார் பரப்புரை அறிமுக விழா அதாவது என்னன்னா எங்களோட பரப்புரையும் எங்களோட நோக்கத்தையும் நாங்க வந்து ஒவ்வொரு சிஐஓ குழந்தைகளுக்கும் அவங்களோட பெற்றோர்களுக்கும் நாங்க விளக்கிட்டு வரோம் நெக்ஸ்ட் மரம் நாட்டு நிகழ்ச்சி அதாவது என்னன்னா எங்க வீட்லயும் அப்புறம் எங்க ஸ்கூல்ல அப்புறம் பார்க்லயும் இந்த மாதிரியான பொது இடங்கள் எல்லாம் வந்து நாங்க வரநாட்டு நிகழ்ச்சியை நடத்திட்டு வரோம் நெக்ஸ்ட் பத்திரிகையால சந்திப்பு இந்த மாதிரியான பத்திரிகையாள சந்திப்ப சிலைவு குழந்தைகளாக நாங்க நடத்திட்டு வரோம் இது எங்கெல்லாம் நாங்க நடத்துறோம்னா அகில இந்தியா அளவில் இருக்கக்கூடிய தலைநகரங்கள்லயும் பெருநகரங்கள்லயும் நாங்க நடத்திட்டு வரோம் இதுல ரெண்டு விஷயம் இருக்கு குழந்தைகளாக நாங்க இந்த மாதிரி பொது இடங்களை பேசும்போது என்னோட டேலண்ட நாங்க வளர்த்துக்கிறோம் விழிப்புணர்வு உரைகள் அதாவது என்னன்னா எங்க பரப்புரை சார்ந்த விழிப்புணர்வு உரைகளை நாங்க வீடியோவா பதிவு செஞ்சு சோஷியல் மீடியாவில ஷேர் பண்ணிட்டு வரோம் பல் சமய மரம் நடும் விழா அதாவது என்னன்னா இந்த மாதிரியான பல சமய தலைவர்களை நாங்க ஒன்றிணைச்சு ஒற்றுமை காக்குற விதத்துல நாங்க பல் சமய மரம் நடு விழாவை நடத்திட்டு வரோம் அடுத்து என்னன்னா போட்டிகள் இப்ப நிறைய குழந்தைகளுக்கு போட்டிகள் மேல ஆர்வம் அதிகம் அதனால நாங்க வந்து எங்க பரப்புரை சார்ந்த கதை சொல்ற போட்டி வண்ணம் தீட்டும் போட்டி ஓவிய போட்டி மாரிவேடு போட்டி ரீல்ஸ் தயாரிக்கும் போட்டி இந்த மாதிரி போட்டிகளை நாங்க நடத்திட்டு வரோம் நெக்ஸ்ட் பயிற்சி வகுப்புகள் நிறைய குழந்தைகளுக்கு மாடி தோட்டம் செய்யணும்னு ஆசை இருக்கும் கார்டனிங் பண்ணணும்னு ஆசை இருக்கும் அதனால வந்து நாங்க மாடி தோட்டம் எப்படி பராமரிக்கிறது இன்னும் இயற்கை உரத்தை எப்படி தயாரிக்கிறது கார்டனிங் எப்படி பண்றது இன்னும் நாங்க பயிற்சி வகுப்புல சொல்லி கொடுத்துட்டு வர்றோம் செல்ஃபி வித் அதாவது என்னன்னா நாங்க சீம குழந்தைகளுக்கு நாங்க மரத்தை அணைச்சிட்டு இருக்க மாதிரியும் நாங்கள் மரம் நடும் ஒரு செல்ஃபியும் விவசாயிகளோட சேர்ந்து ஒரு செல்ஃபியும் எடுத்து அதுவே சோஷியல் மீடியால ஷேர் பண்ணிட்டு வரோம் மரக்கன்று அன்பளிப்பு அதாவது என்னன்னா இந்த முக்கிய நண்பர்களுக்கு அன்பளிப்பா வரும் பூங்காக்களுக்கு அதாவது என்னன்னா பாரம்பரிய பூங்காக்களுக்கும் புகழ்பெற்ற பூங்காக்களுக்கும் நாங்க வந்து பசங்க குழந்தைல கூட்டிட்டு போயிட்டு மரத்தோட முக்கியத்துவத்தையும் சுற்றுச்சூழலோட முக்கியத்துவத்தையும் இயற்கையோட முக்கியத்துவத்தையும் நாங்க கத்து கொடுத்துட்டு இருக்கோம் என்னன்னா சிஐ அதாவது இந்த பரப்புரையை சிறந்து விளக்கியவங்களுக்கு சிறுவர்களுக்கும் சிறுமிகளுக்கும் நாங்க சிஐஓ விருது வழங்கிட்டு இருக்கோம் அது மட்டும் இல்லாம போட்டிகளில் ஜெயிச்சவங்களுக்கும் நாங்க பரிசுகளையும் வழங்கிட்டு நாங்க வந்து குழந்தைகளை உற்சாகப்படுத்திட்டு இருக்கோம் இதுதான் எங்களுடைய மிஷன் அவர்கள் விளக்குவார் என் பெற அஸ்மா ஜெய்னப் நான் வந்து சிஐஓட ஒரு மெம்பரா இருக்கேன் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன் இந்த சிஐஓ வந்து ஜமாஜ இஸ்லாமிக்கில் ஒரு சில்ட்ரன் ஆர்கனைசேஷன் இந்த சில்ட்ரன் ஆர்கனைசேஷன் வந்து குழந்தைகளோட கல்வி சார்ந்த ஒழுக்கம் சார்ந்த அறிவு ஆழ்மை திறமை இதெல்லாம் மேம்படுத்துறதுக்காக உதவுகிறது இன்னும் இந்த சில்ட்ரன் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன் அதாவது சிஐஓ வந்து சில்ட்ரன்ஸ் உடைய சிறந்த சிந்தனை உடையவர்களாக மாற்றுறதுக்கும் உதவுது நான் வந்து சிஐஓ வந்து எங்களோட டார்கெட் என்னன்னா மில்லியன் மில்லியன் மரத்தை வந்து பிளான்டேஷன் பண்றது நான் தமிழ்நாடுல ஆல்ரெடி மோர் தன் டென் தௌசண்ட் பிளான்டேஷன் பண்ணிருக்கோம் இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு டேட்டா சொல்றேன் அந்த டேட்டா கேட்டிங்கன்னா நீங்களே அதிர்ச்சி ஆயிடுவீங்க நான் இப்போ வந்து ஒன் ஒன் பர்சனுக்கு வந்து செவன் ஹண்ட்ரட் வந்து அவங்களோட டெய்லி லைஃப்பில் காற்றை வந்து சுவாசிக்கிறதுக்காக இருக்கணும் ஆனால் நம்ம இந்தியாவில் வெறும் இருபத்தி எட்டு ஒரு பர்சனுக்கு இருக்குது அதே மாதிரி பொல் பாப்புலேஷன் நிறையா இருக்கிற கண்ட்ரி லைக் கனடாவில் வந்து எயிட் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டிஸும் ஒன் பர்சனுக்கு ரஷ்யாவில் ஒரு பர்சனுக்கு இருக்கு அப்ப பாத்துக்கோங்க நம்ம எவ்வளவு டேஞ்சரஸ் ஆன சுச்சுவேஷன்ல இருக்கோம் இந்த சுச்சுவேஷன்ல இருந்து வெளியே வர்றதுக்கும் நம்ம ஃபியூச்சரை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கும் தான் நாங்க வந்து இந்த எவ்வளோ சோஷியல் சர்வீஸ் இருந்தாலும் நாங்க வந்து இந்த த்ரீ பிளஸ் ஸ்டேஷனை கையெழுத்திருக்கோம் தேங்க்யூ அடுத்ததாக எங்கள் நன்றி உரையை ஹாஜிரா பானாவர்கள் கூறுகிறார் என் பேரு ஹாஜிரா பானு நான் சிஐஓட ஒரு மெம்பர் இந்த கேம்பெயினோட முக்கியத்துவம் ட்ரீ பிளான்டேஷன் ட்ரீ பிளான்டேஷன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா இப்போ டெல்லியில் பொல்யூஷன் ஸ்ப்ரெட் ஆகிட்டனால அவங்களுக்கு ஃப்ரெஷ் ஏர் பிரீட் பண்ண முடியல இப்போ கவர்மெண்ட் வந்து ஆக்ஸிஜன் பார் அப்படின்ற ஒரு பிளேஸ் பிளேஸ் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க சிட்டிசன்ஸ்லாம் வந்து அங்கே போய் மணி பே பண்ணி பிரீட் பண்ண வேண்டியதாக இருக்கு அதனால நம்ம ட்ரீ பிளான்டேஷன் பண்ணா நம்மளே ஃப்ரெஷ் ஏர நேச்சுரலா வந்து ப்ரீத் பண்ணலாம் நான் இப்ப நாலு ரோல் மாடலை இங்கே கண்டிப்பா சொல்லணும்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் வந்து சாலமா திமேக்கா மதர் ஆஃப் 400 பானியன் ட்ரீஸ் இவங்க வந்து ஹைவேஸ்ல 400 பானியன் ட்ரீஸ் வந்து பிளான்டேஷன் பண்ணிருக்காங்க ஜாதவ் பிரயா ஃபாரஸ்ட் மேன் ஆஃப் இந்தியா இவங்க ஒரே ஒரு மனிதனாக

ஒரு ஃபாரஸ்டை கிரியேட் பண்ணிருக்காங்க இப்போ நம்ம சிட்டிசன்ஸ்லாம் வந்து சிட்டிஸில் ட்ரீ பிளான்டேஷன் பண்ண இடமே இல்லை அதனால கவர்மெண்ட் வந்து பார்க்ஸ் அட்வென்ஜர்ஸ் பார்க்ஸ் இதெல்லாம் வந்து எக்ஸிக்யூட் பண்ணும் போது மியாவடி ஃபாரஸ்டுக்குன்னு ஒரு பிளேஸ் கொடுத்து அங்கேயும் ட்ரீ பிளான்டேஷன் பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் சிஐஓ சார்பாக நான் ரெக்வஸ்ட் கொடுக்குறேன்

எல்லாருமே இத பண்ணலாம் என்னன்னா நாங்க இப்ப குழந்தைக பண்றதுனால மத்தவங்களோட கவனம் எங்க கிட்ட வரும் எல்லாரும் ஆச்சரியமா பார்ப்பாங்க என்ன குழந்தைங்க பண்ணுதுங்க அவங்களுக்கும் ஒரு பொறுப்பு வரும் இப்படி நம்மளும் நாட்டுலான்னு அனைவருக்கும் சிஐஓ சென்னை சார்பாக மிக்க நன்றி